ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கியிருக்கக்கூடிய இந்த ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல நேரத்திலே ஓரிரை கொள்கையை, ஏகத்துவ கொள்கையை பின்பற்றக்கூடிய நாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தியிருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை, நற்காரியங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றோம். அப்படி நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை, நற்காரியங்களை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடிய நாம் நம்மை தவிர நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சுற்றியுள்ளவர்கள் அதே போன்று நற்காரியங்களை செய்வதற்கும் வணக்க வழிபாடுகளை ஈடுப-, ஈடுபடுவதற்கும் நாம் தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்பதிலே பெரிதளவு சிரத்தை இல்லாமல் அலட்சியமாகவே நாம் இருந்து வருகின்றோம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை, நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய மார்க்கம், அதே முஸ்லிம் பிற மக்களுக்கும் அந்த நற்காரியங்களை செய்வதற்கு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றது. நீங்க மட்டும் செய்தா போதும், உங்கள் அளவுல உங்களுடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றினால் மட்டும் போதும், மற்றவர்களை பற்றி நீங்க கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று எந்த ஒரு முஸ்லிமும் இருந்துவிடக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே திருமறை குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது, ஒத்தாவனு அலல் பிர்ரி ஒத்தக்வா ஒலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவானி ஒத்தகுல்லாஹ இன்னல்லாஹ சதீதுல் இகாப்.
நன்மையிலும் நன்மையான காரியங்களும் இறையச்சத்திலும் இறையச்சமுள்ள காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நல்ல காரியங்கள்லையும் நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறக்கூடிய காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாதீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாத விஷயங்கள் எது என்று சொன்னால் பாவான, பாவமான காரியங்கள். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்று திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நன்மையான காரியங்களையும் இறையச்சத்திலையும் ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கணும். ஒருவருக்கு உதவி செய்யணும். நம்ம ஒரு ந-, தொழுறோமா, நம்ம மட்டும் தொழுதா போதாது, பிற மக்களையும் தொழ சொல்லணும். நம்முடைய பிள்ளைகளை தொழ சொல்லணும், நம்முடைய பெற்றோர்களை தொழ சொல்லணும், நம்முடைய அண்ணன் தம்பிகளை தொழ சொல்லணும், வீட்டில் உள்ள பெண்களை தொழ சொல்லணும், நாம் யாரிடமெல்லாம் பழகுகிறோமோ அவர்களை தொழ சொல்லணும். நாம ரெண்டு பேர் நின்று பேசிக்கிட்டு இருப்போம், பள்ளிவாசல்ல அதான் பாங்கு சொல்லும், சொன்ன உடனே நம்ம மட்டும் எந்திரிச்சு பள்ளிக்கு வந்துடக்கூடாது, கூட பேசிக்கிட்டு இருக்கிறவரையும் அவர்கிட்டையும் சொல்லணும், பள்ளிவாசலுக்கு வாங்க, தொழுதுட்டு வந்துடலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கப்புறம் வந்து பேசலாம் அப்படின்னு நம்ம சொல்லி கூப்பிடணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னு சொன்னா பேசி கொண்டிருப்போம், நம்ம மட்டும் கலந்து அப்படியே வந்துருவோம், நம்ம தொழுதுட்டு வந்துருவோம், அவர்கிட்ட எதுவுமே சொல்றது கிடையாது. திரும்ப தொழுதுட்டு வந்து திரும்ப போய் பேசுறதுல போய் ஜாயின் பண்ணிக்கிடுறோம். இப்படி நிறைய அதே மாதிரி நல்ல காரியங்கள் எந்த தொழுகை மட்டும் இல்லை, எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம செய்தாலும் நன்மையான விஷயத்தை செய்தாலும் இறையச்சமுள்ள விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயங்கள்ல பிறரையும் தூண்டுதலாக நம்ம இருக்கணும். பிறரும் அதை எடுத்து சொல்லி அவர்களே செய்வதற்கு நம்ம தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு வலியுறுத்துகிறான். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் நன்மையான காரியங்களில் என்று நமக்கு தூண்டுகோலாக இருப்பதற்கு இறைவன் வலியுறுத்துகிறான். அது மட்டுமல்ல, பிறரை நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஏவுவது ஈமானுடைய ஒரு அடையாளம் என்று, இறை நம்பிக்கையினுடைய அடையாளம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே திருமறை குர்ஆன்ல சொல்லி, அல்-, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, அராய்த்தல்லதி யுகத்திவு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுல் யதீம் வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். தீர்ப்பு நாளை பொய்யென கருதியவனை நீங்கள் பார்த்தீரா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். தீர்ப்பு நாளை யார் பொய்யென கருதுவார் தெரியுமா? தீர்ப்பு நாள்னா என்னது? இறைவனை நம்பக்கூடிய ஈமான்ல ஒரு பகுதி தான் வந்து தீர்ப்பு நாளை நம்பக்கூடியது. அல்லாஹ்வை நம்புவது, அவருடைய தூதர்களை நம்புவது, அவருடைய வேதத்தை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது. அதே மாதிரி வந்து இறுதி நாளை நம்பணும். இறுதி தீர்ப்பு நாளை, கியாமத் நாளை நம்புவதும் ஈமானுடைய ஒரு அம்சம், ஈமானுடைய கிளைகள்ல ஒண்ணு. அந்த ஈமானுடைய அம்சத்தை யார் பொய்யென கருதுவார் என்று சொன்னால் பிறருக்கு எதையுமே ஏவாமல் இருக்கக்கூடியவன். அல்லாஹ் ரப்ப சொல்லும் பொழுது ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதில்லை, அவன் அனாதையை விரட்டுகிறான். பிறருக்கு தூண்டு நல்ல காரியத்தை செய்வதற்கு தூண்டாமல் இருக்கிறது கூட இறை நம்பிக்கையை சிதைச்சு போய் செய்கிற விஷயம்.
இ- இறுதி நாளை நம்பாத விஷயம், அதை பொய்யனா கருதக்கூடிய விஷயம் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்ட, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தால் கூட பிறருக்கு நம்ம எதை நல்ல காரியங்களை செய்வதற்கு தூண்ட வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். வல்லதீன ஆமனு வ ஹாஜரு வ ஜாஹது ஃபீ சபீலில்லாஹ் வல்லதீன அவ் வ நஸரு உலாயிக ஹுமுல் மூமினூன ஹக்கா லஹும் மக்ஃபிரத்துன் வ ரிஸ்கன் கரீம். நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவோரும் அடைக்கலம் தந்து உதவியோருமே உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். யார் இறை நம்பிக்கையில ஈமான்ல உறுதியாக உண்மையானவர்களா இருக்கிறார் என்று சொன்னால் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்து போகக்கூடியவர்கள், ஊரை விட்டு அவங்களுடைய சொந்த பந்தங்களை விட்டு நில பலங்களை விட்டு அவரு அல்லாஹ்வுடைய பாதையில வெளியூருக்கு போறாங்க, எல்லாத்தையும் துறந்துட்டு போகக்கூடிய ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்களும் பிறருக்கு அடைக்கலம் தந்து உதவக்கூடியவர்களும் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் தந்து உதவக்கூடியவர்களும் வந்து இறை நம்பிக்கை கொண்ட அவர்கள் தான் உண்மையான இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு தான் மன்னிப்பும் கருணையும் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப பிறருக்கு நல்ல காரியங்களை செய்வது, நன்மையை செய்ய ஏவுவது, தூண்டுவது வந்து ஈமானுடைய அடையாளம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது பிறருக்கு நன்மையை ஏவுறது, நன்மை செய்ய தூண்டுறது வந்து அதுவும் ஒரு வகையான தர்மம் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது நீங்கள் தர்மம் செய்வது உங்கள் மீது கடமையாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் ஒரு முஸ்லிம், தர்மம் செய்வது அவன் மீது கடமையாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பிட்ட உடனே மக்கள் கேட்கிறாங்க, அவருடைய தோழர்கள் கேட்கிறாங்க, எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, பொருளாதார வசதி இல்லை, நாங்க எப்படி தர்மம் செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்கள்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்குல்ல, தெம்பு இருக்குல்ல, நீங்க வந்து உழைச்சி சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதுல உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதத்தை தர்மம் செய்யுங்க. தர்மம் செய்யறதுக்கு உங்கள்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு சொல்லி பேசாம இருந்துடாதீங்க, சோம்பேறியா இருந்து விடாதீர்கள். நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதத்தை பிறருக்கு தர்மம் செய்யுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சோம்பேறியா இருப்பதை வந்து ரசூலுல்லாஹ் விரும்பல, அதை தடுக்கிறாங்க. நீங்க உழைச்சி சம்பாதிங்க, சம்பாதிச்சு தர்மம் செய்யுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. அப்பவும் கேட்கிறாங்க, ஒருத்தருக்கு உடல் தகுதியே இல்லை, நோயாளியா இருக்காரு, தெம்பு இல்லாதவரா இருக்காரு, உழைக்கிறதுக்கு வ-, வலு இல்லாத ஆளா இருக்கிறாரு, அப்ப அவர் எப்படி தர்மம் செய்யறது, எப்படி பொருளாதாரத்தை திரட்டுறது என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர் வந்து திர-, திரட்டுறதுக்கு கஷ்டப்படக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால் அவர் வந்து பிறருக்கு தர்மம் செய்வதற்கு, நற்காரியம் செய்வதற்கு தூண்டுகோலாக இருக்கட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தரால முடியல, கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியலன்னு சொன்னா வேற ஒரு ஆளை தர்மம் செய்யறதுக்கு இவர் ஏவட்டும், அதன் மூலமாக இவர் நன்மையை பெறலாம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு நன்மை செய்ய ஏவுவது கூட தர்மம் என்று சொல்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சில பேர் வந்து ஏதாவது பொருளாதாரத்தை கேட்பாங்க, உதவி கேட்பாங்க. அப்படி உதவி கேட்க வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க இவருக்கு வேண்டி ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க மக்கள்கிட்ட.
பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க இவருக்காக வேண்டி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ரெக்கமெண்ட் பண்றதுனால என்ன ஆகும்? ரெக்கமெண்ட் பண்றதுக்கான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஏன் நீங்க தூண்டுறீங்கல்ல, அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கட்டும், அதனால நீங்க அப்படி கே அவருக்காக வேண்டி என்ன சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லி ரசூல்லா பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை நன்மை செய்வதற்கு ஏவ சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இது ரசூல்லாவே கொடுத்துடலாம். நம்மகிட்ட ஒருத்தர் பொருளாதார உதவி கேட்டு வர்றாரு, நம்ம கையில இருந்தே பணத்தை கொடுத்துடலாம். ஆனா ரசூல்லா என்ன பண்றாங்க, தாங்களா கொடுக்காம நீங்க அவருக்காக வேண்டி கே-, கொடுக்க சொல்லுங்க, அப்ப நான் கொடுக்குறேன். அப்ப நீங்க கொடுக்க சொன்ன நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும்ல, உங்களுக்கு கொடுக்க சொன்ன நன்மை கிடைக்கும், கொடுத்த நன்மை எனக்கு கிடைக்கும், இதுல குறை வராது என்று சொல்லி ரசூல்லா பிறருக்கு நன்மை செய்வதற்கு ஏவுவதற்கு கூட சிறந்த நன்மை கிடைக்கும் என்று வலியுறுத்துகிறார்கள். அதே மாதிரி யார் ஒருவர் ரசூல்லா சொல்லும் பொழுது ஒருத்தர் வந்து ஒரு நல்ல காரியத்தை உருவாக்குறார், ஒரு அழகிய நடைமுறையை ஒருத்தர் உருவாக்குகிறார் என்று சொன்னால் அந்த அழகிய நடைமுறையை உருவாக்கியதற்கான நன்மை அவருக்கு கிடைக்கும். எப்படி நன்மை கிடைக்கும் பாருங்க. அந்த நன்மை ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்க, இப்போ ஒருத்தர் வந்து, அஹ், ஏதாவது ஒரு தவறான செயலில் ஒரு தர்காவுக்கு போறாரு. தர்காவுக்கு போறதை வந்து இவர் போகாதீங்க, அது தவறு, இணை வைக்கிறது, அதை செய்யாதீங்க என்று சொல்லி அவரை தடுத்து நல்வழிக்கு கொண்டு வர்றார். ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்குறாரு. அந்த ஆள் வந்து தர்காக்கே போகல, அந்த தர்காவை விட்டு விலகிட்டார் என்று சொன்னால் அவர் விலகிவிட்ட நன்மை வந்து அந்த மனிதருக்கும் கிடைக்கும். அவர் போவிடாம தடுத்த நன்மை யாருக்கு கிடைக்கும்? இந்த ஏவுனார் பாருங்க, அவருக்கும் கிடைக்கும். ஆனா அவருக்குள்ள நன்மை குறையாது, இவருக்கு நன்மை குறையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி ஒருவர் அழகிய நடைமுறையை ஒருத்தர் உருவாக்கினார் என்று சொன்னால் அந்த நடைமுறையின் மூலமாக அவருக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு நன்மை செய்ய ஏவுறது, தூண்டுறது வந்து நன்மையை பெற்று தரக்கூடிய காரியம் நமக்கு வல-, வலியுறுத்துறாங்க. நம்ம இதுல பெருசா ஒரு அலட்சியமா இருக்கோம், ரொம்ப சிரத்தை இல்லாம இருக்கிறோம். யாருக்கா ஒரு காரியத்தை செய்ய தூண்டுறதை வந்து பெரிய விஷயமா நினைக்கிறோம். நல்ல காரியத்தை செய்ய தூண்டுவோமே, நம்மளால முடியல, முடியாட்டா கூட அதை நம்ம பிறரை செய்ய தூண்டுறோம்னு சொன்னா அதுல நன்மை கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, கணவன் ம-, கணவன் ஒரு மனைவி கணவனுடைய பணத்துல பொருளாதாரத்தை எடுத்து தர்மம் பண்றாங்க. கணவனுடைய பொருளாதாரத்தை எடுத்து இவங்க சம்பாதிக்கல, வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க, வீட்டுல கணவன் சம்பாதிச்சு கொடுக்குறாரு. கணவன் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை எடுத்து இந்த பெண்மணி தர்மம் செய்றாங்க, ஏழைக்கு உதவுறாங்க, ஒரு மருத்துவ உதவி செய்றாங்க, நல்ல காரியத்தை செய்கிறாருன்னு சொன்னால் அந்த மனைவிக்கு நன்மை கிடைக்கும். அந்த மனைவி கொடுத்ததுனால மனைவிக்கு நன்மை கிடைக்கும். ஆனா மனைவியா சம்பாதிச்சாங்க, மனைவியோட பொருளாதாரமா கணவனுடைய பொருளாதாரம், கணவன் ஒண்ணுமே செய்யல. ஆனால் அந்த மனைவிக்கு பொருளாதாரத்தை கொடுத்தது யாரு? கணவன். அப்ப அந்த கணவனுடைய பொருளாதாரத்தை எடுத்து அந்த மனைவி செலவு செய்ததுனால மனைவிக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். மனைவிக்கு பொருளாதாரம் கிடைப்பதற்கு யார் காரணமா இருந்த கணவன், அந்த கணவனுக்கும் நன்மை கிடைக்கும், அதே அளவு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதே மாதிரிதான் ஒரு கருவூலத்திற்கு பாதுகாப்பாளராக ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா அந்த பாதுகாப்பாளராக இருக்கக்கூடியவருக்கும் நன்மை கிடைக்கும் என்று சொல்லி, ஏன் அவர் அவற்றிலிருந்து பொருளாதாரத்தை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காரணத்தினால அந்த பாதுகாப்பாளருக்கும் நன்மை கிடைக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள். அப்ப எப்படி நன்மை கிடைக்கும் பாருங்க. நம்ம ஒரு காரியத்தை வந்து செய்யாவிட்டாலும் அதை செய்வதற்கு ஒரு தூண்டுகோலாக உதவிகரமாக நாம இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு நன்மையை பெற்று தரும் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப எப்படி நம்ம இந்த காரியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பெருசா சிரத்தை எடுக்க மாட்டேங்கிறோம். நம்ம வந்து நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு உதவி கேட்கிறாரு, உதவி கேட்டோம்னு சொன்னா நம்ம ஒரே வார்த்தையில என்ன சொல்லிடுறோம், இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுறோம். ஆனா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம யாரால அவருக்கு உதவி கிடைக்குமோ அவற்றை நம்ம ஒரு டைரக்ஷன் பண்ணி விட்டோம்னு வைங்களேன். நம்ம கொடுக்காட்டா அப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்கறது, இருபதாயிரம் கேட்கிறாரு, இருபதாயிரம் கேட்கறதுக்கு நம்ம கிட்ட கொடுக்க இருபதாயிரம் இல்லை. நம்ம என்ன பண்றோம், இந்த மனிதன்ட்ட போங்க, அவர் இருபதாயிரம் ரூபாய் தருவாரு, நீங்க வாங்கிருங்கன்னு சொல்லி டைரக்ஷன் பண்ணி விட்டுறோம். அவர் போய் அங்க போய் கேட்கிறாரு, அவருக்கு கிடைச்சிட்டு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த இருபதாயிரம் கொடுத்தாரு பாருங்க, அந்த மனிதருக்கும் நன்மை கிடைக்கும். இதை டைரக்ஷன் பண்ணி கொடுத்து விட்ட ஆளுக்கு வந்து கொடுக்காமல் இருந்தால் கூட அவருக்கும் நன்மை கிடைக்கும், அதே அளவு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு. ரசூலுல்லாஹ்ட்ட இதே இந்த சம்-, இது சம்பந்தமா ஒரு சம்பந்தமே ஒரு, ஒரு நிகழ்வு நடக்குது. நடக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு போறதுக்கு பயணம் செய்வதற்கு ஒரு பிராணி வேணும், ஒட்டகமா குதிரை தான் வேணும், எனக்கு பிரா-, பிரயாணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்கிட்ட ஒண்ணும் இல்லைப்பா, வாகன பிராணி எதுவுமே இல்லை, நான் எப்படி தரது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே பக்கத்துல இருந்த ஒரு சஹாபி என்ன பண்றாரு, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு ஒருத்தரை தெரியும், அந்த மனிதர்கிட்ட பிரயாண பிராணி இருக்குது, அந்த மனிதர்கிட்ட நான் டைரக்ஷன் பண்ணி விட்டுறட்டா, அப்ப போனார்னா அவருக்கு போறதுக்கான அந்த வாகன பிராணி அவருக்கு கிடைத்து விடும் என்று சொல்லி அந்த மனிதரை நான் சொல்லட்டா என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கே-, இடம் அவர் அந்த மனிதர் கேட்கிறாரு. கேட்டவுடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாராளமா சொல்லுங்க, யார் ஒருவர் நன்மை செய்வதற்கு வழிகாட்டுகிறாரோ அதை செய்தவருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கிறதோ அதே அளவு நன்மை அந்த வழிகாட்டியவருக்கும் கிடைக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு பாருங்க. இந்த வாய்ப்பை நம்ம நிறைய பேர் தவற விடுறோம். நல்ல காரியத்தை நம்ம செய்ய முடியாவிட்டாலும் அதை யார் செய்வார்களோ அவர்கள் பக்கம் நம்ம திருப்பி விடுறதுக்கு கூட நம்ம யோசிக்கிறோம். நமக்கு ஏன் வேலை, நமக்கு எதுக்கு இந்த வேலை, நம்ம ஏன் சொல்லி கொடுக்கணும், அவனுக்கு கிடைச்சா என்ன கிடைக்காட்டா என்ன, கஷ்டப்பட்டா என்ன கஷ்டப்ப அப்படி நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி நினைக்கிறது வந்து தவறு. அது நம்ம நன்மை இழக்கக்கூடிய செயல். நாம வந்து அதை செய்வதற்கு ஒரு வழிகாட்டுதலாக ஒரு தூண்டுகோலாக இருந்து அவருக்கு ஒரு டைரக்ஷன் பண்ணி விட்டோம்னு சொன்னா நம்ம செய்யாவிட்டாலும் கொடுக்காவிட்டாலும் அந்த கொடுத்ததற்கான நன்மையை நாம் பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நிகழ்வின் மூலமாக நம்ம கவனிக்க முடிகிறது. அப்ப பிறருக்கு நம்ம நன்மை செய்வதற்கு ஏவக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதுவும் நமக்கு நன்மையை பெற்றுத் தரும். நம்ம செய்ய முடியாவிட்டால் கூட நம்ம செய்வதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தோம்னு சொன்னா அதுவும் நன்மை தரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போருக்கு சஹாபாக்கள் போவாங்க.
சில போர்களுக்கு போகும் பொழுது ஒரு ஒரு ஊர்லேருந்து மக்கள் எல்லாம் கிளம்பும் பொழுது சில மக்கள் வந்து போக முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்படி போக முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்ட மக்கள் ஊரில் அந்த ஆண்கள் தங்கிடுவாங்க. அப்படி தங்கக்கூடிய அந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் போருக்கு போன ஆண்களுடைய அவங்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவிகள், கஷ்டங்கள், ஏதாவது தேவைகள் இருந்துன்னு சொன்னால் அதை இவங்க செய்து கொடுப்பாங்க. வீட்டுக்கு ஏதாவது சாதனம் வாங்கி கொடுக்குது, அவங்களுக்கு தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த காரியங்களை போருக்கு செல்லாமல் ஊரில் தங்குவாங்க, அவங்க செய்து கொடுப்பாங்க. அப்படி செய்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு போரில் கலந்து கொண்டால் எப்படி ஈட்டில் ஈட்டியால் குத்துனா காயம் கிடைச்சா எவ்வளோ நன்மை கிடைக்குமோ, இறந்து போனால் என்ன நன்மை கிடைக்குமோ, ஒரு அந்த போரில் ஈடுபட்டால் என்ன நன்மை, கஷ்டத்தை அனுபவிச்சா என்ன நன்மை கிடைக்குமோ, அந்த நன்மையெல்லாம் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் போரில் கலந்து கொள்ளாமல் ஊரிலே தங்கியிருந்து அந்த போரில் கலந்து கொண்டவர்களுடைய குடும்பங்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு பாருங்க. பிறருக்கு நம்ம வந்து உதவி செய்வதன் மூலமாக, பிறருக்கு ஏதாவது உதவி செய்வதற்கு தூண்டுகோலாக இருப்பதன் மூலமாக நாம் அந்த செய்த நன்மை நமக்கு கிடைச்சிது. போரில் கலந்து கொள்ளாவிட்டால் கூட போரில் கலந்து கொள்ளாமல் ஊரில் இருந்து கலந்து கொண்டவர்களுடைய குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால அவருக்கு கலந்து கொண்ட நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நன்மையான காரியங்களை செய்வதற்கு ஒரு காரணியாக, தூண்டுகோலாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு வலியுறுத்துகிறார். இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பல முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, தன்னளவுல வணக்க வழிபாடுகளை செய்றாங்க, தன்னளவுல இபாதத்துகளை செய்றாங்க, தன்னளவுல நல்ல காரியங்களை செய்றாங்க. நாம ந-, செய்தா போதும், நமக்கு நன்மை கிடைச்சா போதும், நம்ம பக்கத்துல உள்ள ஆட்கள் வந்து என்னன்னு போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நினைக்கக்கூடிய மக்களை நிறைய பேரை பார்க்க முடியும். இபாதத்சாலிகளா இருப்பாங்க, நல்ல ந-, ம-, மார்க்கத்துக்காக வேண்டி தங்களுடைய நேரத்தை செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களா இருந்தால் கூட பிறருக்கு அதை ஏவுறதுக்கு அவங்களுக்கு பெருசா, அ, இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டாங்க. கூட பிறந்த அண்ணன்ட்ட கூட சொல்ல மாட்டாங்க, வீட்டில் உள்ள பிள்ளைங்க கூட ந-, ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு இவங்க ஒரு காரணியா இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்களா இருந்தோம்னு சொன்னா நம்ம நன்மை இழக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். மார்க்கத்தை இதுக்கு அதிக நன்மை கிடைக்கும். ஏன், இது ஒரு அழைப்பு பணி மாதிரி. எப்படி வந்து ஒரு அழைப்பு பணியின் மூலமாக நமக்கு ஒரு தங் சங்கிலி தொடர் மாதிரி தொடர்ச்சியாக நன்மைகள் வழி வழியா வந்து கொண்டிருக்குமோ, அதே மாதிரி நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்களை பிறரும் செய்யட்டும். தமிழ்ல ஒரு ப-, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லி தமிழ்ல கூட ஒரு, ஒரு கு-, குறளை சொல்லுவாங்க. நம்ம செ-, நமக்கு கிடைத்த இன்பம் பிறருக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது ஒரு நல்ல காரியம்னு சொல்லுவாங்க. அந்த, அந்த நல்ல காரியம் வந்து நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்கு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பிறரும் நல்ல காரியத்தை செய்வதற்கு நாம் ஒரு தூண்டுகோலாக இருந்தோம் என்று சொன்னால், காரணியாக இருந்தோம் என்று சொன்னால் அதுவும் நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கிறது.